Welcome to S K real estate. நம்ம டுடே பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தோம்னாங்க, கிணத்துக்கடவுலேருந்து கிழக்குங்க, பத்து கிலோமீட்டர் ரோடுங்க. பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க. காட்டம்பட்டி பக்கங்க. டுடே பார்க்குற ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கருங்க. அருமையான விவசாய பூமிங்க. பிஏ பைக்கில் ஒட்டியே வருங்க. நல்லா தனி சோர்ஸ் உள்ள ஏரியாவுங்க. ஆழியாத்து பாசனங்க. நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து அப்படியே உள்ள போய்க்கலாமுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூறு அடி தானுங்க. லாரி, கண்டெய்னர், டாரஸ் அனைத்து வண்டியும் போயிட்டு வர மாதிரி வசதியாக இருக்குங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா பிஏ பைக்கில் ஒட்டியே அமைஞ்சிருக்குனால தண்ணி சோர்ஸ் சூப்பராக இருக்குங்க. இந்த ரோடுங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வண்டி போயிட்டு வசதியாக இருக்குங்க அந்த ரோடுங்க. கம்பெனி பர்பஸ்க்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டருங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு கிலோமீட்டர் லேண்டுங்க. லேண்ட் பிஏ பைக் ஒட்டி அந்த கேட்டீங்க, தண்ணி சோர்ஸ் சூப்பராக இருக்குங்க. நம்ம லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தடமுங்க, இப்படி உள்ள வைக்கலாமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்பெனி பர்பஸ்க்கும் சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. கிழமைக்கு நீலிங்க, பார்த்தாலே தெரியுங்க. நல்லா வாஸ்தோடு இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குங்க. சர்வீஸ் மட்டும் வாங்கினா போதுங்க. தண்ணி பிரச்சனைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கம்ம உள்ளே இருக்குங்க. சர்வீஸ் ஈஸியாக வாங்கிடலாங்க. இந்த லேண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. நேரடியாக பேசினா விலைகிற வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். S K real estate phone number eight six seven five double nine double five two nine. நன்றி, வணக்கம்.